அனைவருக்கு நமஸ்காரம் யாகவே கோடி கால மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூல மந்திர நிரூபியும் மகான் சாலை ஆண்டருப்பது பூமியில் பழமையான புராதன பூர்வீக நிழல் போலும் பிரியாதே நிழல் நிழல்வோலும் பிரி யாதே என் தலையில் என் குரு வாழி வாழியே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பொருளாகிய வாக்கு அப்படின்ற தலைப்பில் நான் உங்களோட முத்திபெரு ஆற்றை வழங்கின்றேன் வையகத்தையும் வானகத்தையும் சர்வகால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவில்லாத நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தும் கையில் வரவழைத்து தரும் உடையது இந்த கிரந்தம் இதில் இல்லாத வாசகமே இல்லை இப்போ பொருளாகிய வாக்கு அப்படின்னு நாம் அதை தலைப்படுத்திருக்கோம் மெய்பொருள்னு ஒன்று இருக்குது பொய்ப்பொருள்னு ஒன்று இருக்குது இப்போது இந்த உலகத்தில் நம்ம படித்த படிப்புலாம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதெல்லாம் எதை கொண்டு படித்தோம் வாக்கு வாத்தியார் வந்து பாடம் எடுத்து காலகாலமாக பன்னெண்டு வருஷம் படிக்கிறோம் அதுக்கப்புறம் காலேஜி போகிறோம் டிகிரி படிக்கிறோம் இதெல்லாம் எதை கொண்டு நமக்கு ஆக்கினார் அப்படின்னு பார்த்தா அவருடைய வாக்கு கொண்டு தான் இல்லைங்களா ஒரு நாளைக்கு ஒரு எட்டு மணி நேரம் கிளாஸ் நடக்குது அதெல்லாம் நம்ம கேட்டோம் அதுக்கேற்ற மாதிரி அவனை படித்து பட்டம் பெற்றான் லாயர் ஆனவங்க ஆனாங்க டாக்டர் ஆனவங்க ஆனாங்க இப்படியாக எதில் மாறி இருக்குது தேகத்தில் எதனால் மாற்றுறங்க தானா இல்லை ஆனால் நினைவு மாறிடுச்சு நினைவு மாறினதுனால ஆளும் மாறிட்டார் அதுக்குண்டான சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்றாங்க அதுக்குரிய வேலையை நம்ம பார்க்குறோம் இப்படி இதில் அந்த படிப்பை கொண்டு நம்ம என்ன சம்பாதிச்சோம் அப்படின்னாக்கா பேரு புகழ் காசு பணம் இதெல்லாம் நம்ம சம்பாதிச்சோம் இதெல்லாம் இறுதியில் ஒரு நாள் நம்மளை அதை கைவிட்டு விட்டுடுது பட்டினத்தார் அறநூறு கோடி பொண்ணு சம்பாதிச்சார் ஆனால் கடைசியில் எதிரும் போனாரா இல்லை காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வீதிக்கு அப்படின்னு போட்டுட்டு போயிட்டார் ஆனால் அது செல்வம் தானே அப்பேறுபட்ட அந்த பொருளாகிய வாக்கு கொண்டு தான் அவர் சம்பாதிச்சார் அது பொய்பொருள் இந்த உலகத்தில் அதனால நமக்கு எந்த பிரயோஜனம்னா இந்த தேகத்தை வளர்க்கலாம் இந்த உலகத்தில் நம்ம சௌகரியமாக நல்லா பிரம்மாண்டமாக வாழலாம் ஆனால் அந்த மரணம் என்ற ஒரு நேரம் வரும்போது நடுவன் வந்து அழைத்த போது நார்மிருந்த நல்லுடல் அப்படின்னு சிவவாய்க்கியார் கொடுக்குறாரு அப்போ நடுவன்னா யாரு அப்படின்னாக்கா யமன் அப்போ நடுவன் வந்து அழைத்து தான் என்ன சொல்றாரு இந்த பாடி நாரும் கெட்டு போயிருன்றார் அப்போ அது யார் வந்தாங்க அப்படி கெட்ட பாடிலாம் நம்ம போய் பார்த்துருப்போம் இல்லையா அவங்கெல்லாம் யார் கையில் போய் சேர்ந்தாங்கன்றத அவர் சொல்றார் யமன் கிட்ட போனாங்க அப்ப அதுக்கு எதிர்ப்பதம் என்ன நாற்றத்துக்கு எதிர்ப்பதம் இல்ல அது நாட்டுறத்துக்கு எதிர்ப்பதம் மனம் இல்லையா அப்ப அந்த டெத்துல மன வீசணும் அப்படி மனவீசிச்சுன்னா அவங்க யாரு கிட்ட போனாங்க சிவன் கிட்ட போனார் அப்படின்னு யார் சொல்றாரு சிவ சொல்றார் அப்ப இந்த அப்ப அந்த வாக்குக்கு வேற இந்த வாக்குன்றது வேற இந்த வாக்கு எதை ஆக்கும் அப்படின்னாக்கா எழுவகையில் பெற அதாவது எழுவகை தோற்றத்தில் சேர்க்கப்பெறாதவன் தான் நரன் இன்னைக்கு தொள்ளாயிரம் கோடி பேர் மக்கள் இருக்கிறாங்க ஆனா அவங்க பேர் மாற்றி பிறந்தார்களா அப்படி எங்கன்னாச்சு ஆராய்ச்சியா கேட்டாங்களா இல்ல அப்படின்னு அதையும் பட்டினாத்தாரே சொல்றார் நீராடி போய் என்ன தெரியநீர் அணைந்தன மனமே மாற்றி பிறக்க வகை அறிந்தார் இல்லையே ஏட்டில் கிடக்கின்றது எழு கோடி மந்திரங்கள் என்ன பலன் கண்டாய் அதனால ஒரு பலனை நாம காணல இதெல்லாம் எடுத்து அறிவிக்கிறதுக்கு யார் வாங்கணும் ஒரு மை குருபுரான் அவர்கள் வருகிறார்கள் அவங்க வந்து என்ன வச்சிருக்கிறாங்க அவங்க கையில் அதுனா அழியாத அந்த மெய்ப்பொருளை அவங்க கையில் வச்சிருக்கிறாங்க அதுதான் தான் அஞ்ஞான இருள போக்க முடியும் மற்ற யாருனாலையும் அந்த அஞ்ஞான இருள போக்க முடியாது அவங்க வந்து உத்தரவு பண்ணுறாங்க இந்த உலகம் எப்படிலாம் இறைவனை தேடி அலைஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா யாருன்னா கண்டாங்களா அப்படின்னா இந்த வேதத்துல தான் மட்டும் சொல்கிறாங்க கண்டி எந்த மக்களையும் யாரும் கண்டதாக கேட்டதாக சொல்லவில்லை அரக்கர் வாணவர் மனுக்கள் யாவரும் அலைந்தலை தின்னோ காணோனா ஆதிநாயக நாயக தேவ தேவனை அடிமை கண்டு கலந்தனால் யாரு அரக்கர் எல்லாம் இறைனு தெர்றாங்களா ஆனா காண முடியல அப்போ அவங்க அப்பேறுபட்ட எங்கே போய் அவங்கெல்லாம் கண்டார்கள் அப்படின்னாக்கா அருபத்தில் இறைவன் அவங்க தமன் செய்து தன் அருபமாக தான் இறைவனை கண்டார்கள் ரூபத்தில் அந்த பரம்பொருள் இதுவரைக்கும் அவதாரம் பண்ணலை இப்போ இந்த கலிகாலத்தில் கடைசியில் வந்து அவதாரம் தென்னாருடைய சிவன் அவதாரம் பண்ணியிருக்கிறாங்க அப்போ அவங்க வந்து அந்த பொருளாகிய வாக்கு அந்த செயலுடைய மனிதனை ஈசனாக்கூடிய நரனை மனுவாக்கி மனுவனை தேவனாக்கி தேவனை ஈசனாகவே ஆக்கி விடுகின்ற அந்த தவ வல்லப செருக்கு கொண்டு வந்து மக்களுக்கு எனாமாக தராங்க அதை நாம் பெற இந்த கலிகாலத்தில் எனமா நமக்கு தராங்க இப்படி வந்த மக்கள்லாம் இன்னைக்கு நாமெல்லாம் இங்கே உட்காந்துருக்கோம் அந்த மெய்ப்பொருள்னா என்ன அதை நாம் எப்படி அப்படி இந்த பொய்பொருள் சம்பாதிச்ச மாரி மெய்ப்பொருள்ன்னு ஒன்று இருக்குது அப்போ அந்த மெய்ப்பொருள் எப்படி சம்பாதிக்கிறது அதுக்கு என்ன செயல் இருக்குது அப்படின்னாக்கா அவர் லாசரை எழுப்புறாரு ஏசு பெருமான் அவங்க சன்னத பார்வான்கள் தானே அவங்க ஒரு வேல் சன்னதம் பெற்றவர் லாசரை சேர்த்து மூன்று நாள் ஆகுது ஆனால் உயிர் எழுப்புறார் எப்படி எழுப்புறாரு போய் லாசரை சந்திக்க போகும்போது மரியா வந்து சொல்றான் மூணு நாள் ஆச்சு ஆண்டவரே மாடி நாரிடும் கல்லறை துறக்க வேணாம் அப்படின்ற அவன் நித்திரையில் இருக்கிறான் தேவனுடைய மகிமையை நீங்கள் காண்பீர்கள் அப்படி நித்திரியில் இருக்கிறான்னு சொல்றாரு என்னடா இவங்க இப்படி சொல்கிறாங்களே சரி போய் கல்லறையை துறன்றாங்க கல்லறையை திறந்து லாஸ்டரே எழுந்து வெளியே வா அப்படின்னு ஒன்று எழுந்து வந்துடுறார் இது வேதத்தில் இன்னைக்கு செயலில் இருக்குது எத்தனை நம்ம அதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா அப்போ அது என்ன வாக்கு ஒரு பிரேதத்தை உயிர் கொடுத்து எழுப்பக்கூடிய அளவுக்கு அந்த வாக்குக்கு வல்லமா இருக்குதுன்னா சாதாரணமா ஒரு நம்மளே ஒரு டாக்டர் ஆயிடுறோமே சாதாரணமா ஒரு வாத்தியார் எடுத்து நம்ம டாக்டர் ஆகி ஊசி போடுறோம் மருந்து எல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னும் போது இது அயிந்த அது வந்து அழிந்து போகிற பொருள் இந்த பொருளுக்கு இது என்ன அப்படின்னா செயல் இருக்குதான்னாக்கா இந்த உலக வாழ்க்கைக்கு செயல் இருக்குது ஆனால் ஜீவ உலகத்துக்கு செயல் இருக்குதான்னா இல்லை ஆனால் அவங்க துணி கொடுத்த உடனே எழுந்து வெளியே வந்துடுறாங்களே அப்போ அந்த வாக்குக்கு வேறு அதுதான் மெய்ப்பொருள் பொருளாகிய வாக்கு அதை தான் தெய்வம் வந்து அந்த பிரம்மமே அந்த தென்னாடுடைய சிவனே இன்னைக்கு வந்து அவதாரம் பண்ணிருக்குது அவங்களுடைய வசனங்கள்லாம் எப்பேற்பட்டது அப்படின்னு பார்த்தமுன்னாக்கா உயிர்த்தி எழுப்பக்கூடிய ஒரு தேவ தான் அவங்க சொல் பிரகாரம் கேட்டோம்னா நம்மளுக்கு அந்த மரணம் இல்லாத பெருவாழ் எளிமையாக பாடெல்லாம் பட வேண்டியதில்லை அது முன்காலத்திலலாம் உடல் பொருளாகலாம் தத்தம் பண்ணி ஆசான் பின்னாலேயே போய் தான் இந்த மைதானத்தை பெற்றோம் ஆனா இந்த காலகட்டம் அப்படி இல்லை நமக்கு எளிமைய முறையில் தெய்வம் கொண்டு வந்து இந்த முத்திக்கு எத்தி வைக்கின்ற திருவசனங்கள் எங்கு வெளியாகிறதோ அங்கு போய் நின்று செவிமடுப்பது தவத்தை காண அதீதமாக உன்னதம் உடையதுன்றாங்க தவத்துக்கும் மேலானது அப்ப இதை கேட்டு நம்ம இதை ஃபாலோ பண்ணி வந்தாலே போதுமானது தான் நம்ம பெரிய தவெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டியது இல்லை அப்ப இதுதான் அது எது அப்படின்னாக்கா அந்த பொருளாகிய வாக்கு யாருடையது அப்படின்னாக்கா அது நம்முடைய தேவபிரான் அவர்களுடைய திருவாக்கு அத்தனையுமே உன்னை முத்திக்கு எத்தி வைக்கின்றங்க எத்தி வைக்கின்ற திருவசனங்கள் தான் இப்போ அதுலேருந்து நாம் நாம ஒரு சில பகுதியை பார்ப்போம் இப்போ நீதி சொல் மனம் வீசும் அப்படின்னு சொல்றாங்க நீதி சொல் மனம் வீசும் மாத வீடாயற்ற ஆதி பெண் அவள் வேணுமா அல்லாது காது கம்மாளால் கண்ட பேரெல்லாம் பசியம் செய் கங்க நழகி வேணுமா எது வேணும் கேளும் சிங்கா ஜெயசிங்கா எது வேண்டாம் சொல்லும் சிங்கா நீதி மான் போல் காட்டி நல நாளை வீணாக்கி நரகிற்கு உடல் வேணுமா அல்லாது காது கம்மலால் கண்ட பேரெல்லாம் வசியம் செய் கங்க நழகி வேணுமா அப்ப நீதி சொல் மனம் வீசும்ன்றாங்க இப்ப பாருங்க மல்லி புஷ்பம் ஒரு அது ஒரு மனம் தருது மரிப்புழுத்தோம்னா அது ஒரு மனம் தருது இப்படி மனோரஞ்சிதன் ஒரு பூ எடுத்தோம்னா அது நல்லா மனம் வீசுது ஆனால் இங்கே என்ன கொடுக்குறாங்க நீதி சொல் அவங்களுடைய வாக்கு மனம் வீசும் இதை கேட்டால் எங்க வீசும் கடைசியில் இறுதி நாளில் அந்த இப்போ நம்ம கேட்டோம் இல்லையா சிவவாய்க்கர்ன்னா சொன்னார் நடுவன் வந்து அழைத்த போது நறுமிந்த நல்லூடல்னு சொன்னார் இந்த நீதி சொல்லை நம்ம கேட்டு கேட்டு வந்தோம்னா அங்கே என்ன வீசும் அந்த நறுமணம் வீசும் தேவ மனமாக அந்த ஜீவ பிரியாண நேரத்தில் அந்த நறுமணம் வீசும் அது எதை கேட்டால் அந்த நீதிச்சொல் அவங்களுடைய வாக்குகளை கேட்டு நம்ம நடந்து வந்தோம்னா நம்ம இறுதி நேரத்தில் இந்த ஜீவன் அடக்கமாகி அந்த ஜீவதேகத்தை அதுக்குள்ளே குடியேறி அது மனமுடைய தேகமாக மாறிடுதுன்றாங்க அப்போ நீதிச்சொல் வீசும் அது எப்பேற்பட்ட வாக்கு அப்படின்னாக்கா நரனை மனுவாக்கி மனுவை தேவனாக்கி தேவனை ஈசனாகவே ஆக்கிவிடும் செயலுடையது தான் அது அப்போ அந்த போல இந்த ஒவ்வொரு வசனங்களும் நமக்கு இன்னைக்கு எடுத்து தெய்வம் வந்து வழங்கியிருக்கிறார்கள் அதை நாம் இப்போ பார்ப்போம் மரணமாகிய குளிர் மரணம்னா என்ன ஆகி போகுது ஜில்லிட்டு போதில்லை செத்த என்ன ஆகும் சூடாக இருக்கும் அதுவே வரைச்சிருது இதில் வேற நான் தடிய அது வேற ஐஸ் பாக்ஸில் வேற வச்சிடலாம் இல்லைங்களா ஐஸ் பாக்ஸில் வச்சா என்ன ஆகும் அது இன்னமும் ஐஸ் மாரி தான் ஆகிடும் அப்போ மரணமாகிய குளிர் வரும்போது நீ தீயாக மாற வேண்டும் அப்போ அங்கே உஷ்ணமாக எப்பவுமே இருந்தால் என்ன ஆகும் ஜில்லிட்டு போனதுனால அது என்ன ஆகிப்போச்சு கெட்டு போச்சு இந்த பாடி கெட்டு அழுகி ஒரு பழத்தை கூட ரெண்டு நாள் வச்சுருந்தோம்னா ஃப்ரிட்ஜில் வச்சா கெட மாட்டேங்குது ஆனால் அது அப்படியே விட்டமுன்னா என்ன ஆகிடும் அழுகி கெட்டு போகுது அப்போ அதை கெட விடாத வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன மாதிரி இது அதுக்குள்ளே ஒரு உஷ்ணம் வச்சிருக்கிறாங்க இறைவன் இப்போ இந்த ஒரு பழம் இருக்குதுன்னா இதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது அது வரையில் அதுக்குள்ளே அதை காக்கக்கூடிய ஒரு உஷ்ணங்கள் இருந்து கொண்டே இருக்குது ஒரு பூ பார்த்திங்கன்னா முட்டை இருக்கும்போது நல்லா கல்லாக இருக்கும் அதே அது இலகி மலரும் போது இன்னமும் கணம் குறைஞ்சிடும் அதனுடைய ஹார்ட் தன்மை போயிடும் அதில் அந்த பூ மனத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உஷ்ணம் கலந்துருக்கும் ஒரு மல்லிகை புஷ்பம் நல்லா வாசலை கும்முன்னு வருதுன்னாக்கா அந்த மனத்தோட ஒரு உஷ்ணமும் கலந்துருக்கும் அப்படி தான் இந்த அவங்களுடைய அந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் கேட்டோம்னு சொன்னோம்னா நம்ம இறுதி நாளில் அந்த மரணமாகிய குளிர் வரும்போது நீத்தியாக மாற வேண்டும்ன்றாங்க இந்த ஜீவன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஜலத்தில் லகீ நீ உருவாயிருந்ததடா ஜலத்தில் லகீ நீ முழுகி முன்னே ஜலம் சுண்டி தவம் எளிதோ எளிதோ மைந்தா அப்ப இந்த கடைசியில இந்த ஜீவன் என்ன ஆகுது இது ஒரு ஆத்ம மர்ம ஜலக்கடலின் மேலே இந்த ஜீவன் உக்காந்துட்டு இருக்குது நம்ம இடத்துல எப்படி இருக்குதுன்னாக்கா ஒரு ஆத்ம மர்ம ஜலக்கடல் இருக்குதா அதுக்கு மேலே விற்று கொண்டுதான் இந்த தேகத்தை கொண்டு இருக்குது அதான் ஸ்ரீமன் நாராயணன் பார்த்தீங்கன்னாக்கா எங்க இருப்பாரு அவர் பார்க்கடல்ல இருக்கிறதாக நம்ம பாக்குறோம் பள்ளி கொண்டு இருக்கிறார் கடல்ல தானே இருக்கிறாரு அப்ப இங்க அதை போல நம்ம கிட்ட அந்த இறைவன் எங்க இருக்கிறாங்கன்னாக்கா ஆத்ம மர்ம ஜலக்கடலின் மேலே விட்டு கொண்டிருக்கிறார் அப்ப நம்ம அவரை சந்திக்கலன்னு சொன்னா நம்ம அந்த ஜலத்துல மூழ்கி இறந்து போயிடும் அப்பதான் அந்த மரணமாகிய குளிர் வரும் போது நீ தீயாக மாற வேண்டும் அப்ப அது யாரு அப்ப அந்த நாராயணன் நம்ம சந்திச்சோம்னாக்கா அவருக்கு பேரு என்ன நாராயணா அப்படின்னா மரணத்தில் உன்னை நாரை விட மாட்டார் அந்த ஐயன் பிரம்மாவாக உன்னை எத்துமா அவர் பார் அவர் நம்மளை சேர்த்துருவார் அதனால தான் அவர் என்னன்னு பேர் அவருக்கு இறுதி நேரத்தில் அவர் நம்மளை நாரை விடாத காத்து வச்சுப்பார் அப்போ அந்த நீதி சொல் மன வீசும் அதுவே பாவதோஷம் மற்றது அவருடைய வாக்கு கேட்டமுன்னாலே கேட்டு கெட்டு சிந்திச்சு முதல்ல நம்ம சிந்திக்கணும் அறிவில் வச்சு பொருத்தி பார்த்தா தான் நம்ம பேசுறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா நூல்களும் கோடிக்கணக்கான நூல்கள்லாம் இருக்குது தான் ஆனால் அத்தனையும் எனதுக்காக அது பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்ம ஜீவனுக்கு பயன்படுதான்னா கிடையவே கிடையாது ஒரு நாள் இந்த ஜீவனை ஒன்று விட்டுட்டு போக தான் போகுது அது நடு வீட்டில் தீ வச்சிட்டு நாசமாக அது போக போகிற காலம் வருது அதனால் பெரியோர்களை அண்டி அடைந்து அந்த வாக்குகளை எல்லாம் கேட்டு பொருத்தி பார்க்கணும் இந்த இப்போ இன்னைக்கு கொடான கோடி பேர் மக்கள் எல்லாம் தான் இருக்கிறாங்க பக்தி இல்லாமையாக இருக்கிறாங்க நான் அவங்கள மாரி பக்தியெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா நெருப்பை கோபுரமாக குடு குடுன்னு ஓடுறாங்க பார்த்தாலே பயமாகுது வேலை குத்திக்கிறாங்க அது இல்லாமல் லாரியை கட்டி இருக்கிறாங்க இப்படி பக்தி நமக்கு வச்சா நம்ம ஓச அப்போ அந்த தெய்வம் என்ன அதை நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா இது இறைவன் திரும்பிய நின்றாங்க மனிதன் யாரு அப்படின்னா இறைவனுடைய ரகசிய பெட்டகமாக இந்த தேகம் இது அப்படின்னாக்கா இறைவனுடைய ரகசிய பெட்டகம் உன்னிலிருக்கும் என்ன நீ காணாவிட்டால் அங்கு வெழிகுருடனாகத்தான் நீ அலைவாய் அதற்கென்றி அல்லாது மனிதனாய் வீணுக்காக படைக்கவில்லை மனிதனானவை என்னுடைய ரகசிய பெட்டகம்ன்றாங்க யாருடையது இறைவனுடைய ரகசிய பெட்டகமா ஏன் அத ரகசிய பெட்டகம்னாங்க ரகசிய இறைவன் உனக்குள்ள இருக்கிறாங்க ரகசியமா அவங்கள நீ அறிஞ்சிக்கிட்டுனாக்கா நம்ம அந்த ரகசியம் ஓப்பன் யார் பண்ணுவாங்க இறைவனே ஒரு குருவாக பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துறவளர்கரசே காமில் துன்மறை புகழும் தேவே அருணடை பாதம் நோவ அடிமைக்காய் இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே நாதா போற்றி அந்த பரம்பொருளே ஒரு ரூபம் தாங்கி வந்து நமக்கு அறிவித்தால் அல்லாது அந்த ரகசியத்தை இறைவனுடைய ரகசியம் எங்கே இருக்கிறது அது தன்னிடத்துல தான் இருக்கிறது ம இறைவன் எங்க இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு எல்லாம் இவ்வளோ காலம் நம்ம எங்க போய் வணங்கி நின்றோம் கோயில் குளம் தானே போய் வணங்கணும் ஆனா வேதத்துல அப்படி சொல்லலையே இறைவன் நான் உனக்குள்ள இருக்கிறேன்றாங்களே அந்த இறைவனை நாம் எப்படி காண்றது எப்படியாச்சும் யாரையாச்சும் கேட்டாச்சும் தெரிஞ்சுக்கலீங்களா இல்லையே ஆனா இப்போ நான் எடுத்து சொல்றோம் உங்களுக்கு இறைவன் இங்கதான் இருக்கிறான்னு வேதமே சொல்லுதுன்னு அதை படிச்சு அதை வந்தவங்க மக்கள் அறியாத இருக்கிற மக்களுக்கு எடுத்து சொல்ல சொல்றாங்க நாங்க வந்து சொல்லிட்டு இருக்கோம் இதை நீங்க பின்பற்றி கேட்டு வந்தாக்கா தன்னுள்ள இருக்கின்ற அந்த இறைவனையும் நாம காணலாம் எப்படி காணலாம் விஸ்வரூப தரிசனத்தை அவர் எப்படி காட்டினாரு கிருஷ்ண பரமாத்மா வந்து அர்ஜுனனுக்கு காட்டி தந்தார் இல்லையா அதை போலவே இந்த விஸ்வரூப தரிசனம் இங்க நம்ம படித்தோம்னா அவருடைய வசனங்கள் எல்லாம் கேட்டு வந்தோம்னா அந்த ஸ்ரீமன் நாராயணன் எப்படி அவங்க காட்டி இருந்தாங்களோ அதை நாமளும் பெறலாம் அப்போ இதைத்தான் அவர் சொல்றாரு மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் மலர்மிசை ஏகினா மலருங்க ஒரு ரோஜா மலர் எதுன்னு அது மேலே ஏறி போய் நம்ம உட்கார முடியுமா நல்லா யோசனை பண்ணி பாருங்க இந்த மலரியா சொல்லியிருப்பாங்க இல்லை அது தாங்குமா அப்ப மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார் நம்ம இந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அப்படியே லட்சுமி அந்த பெரிய தாமரையில் உட்காந்துக்கிற மாதிரி இருக்குது அந்த மாதிரிலாம் அதெல்லாம் ஒரு அகமிய பொருளாக அது வச்சாங்க அப்போ அதை நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனாக்கா இப்படி அவங்களுடைய வசனங்களை கொண்டு தான் தெரிஞ்சுக்கணும் திருவாய் மலர்ந்து அருளும் அப்போ மலர் எது இறுகி போன நெஞ்சை இலக வைக்கணும் மலருன்றது நம்ம ஒன்று வேற ஏதோ நினைக்க வேணாம் ஒன்று இருதய மலர்ன்னு சொல்கிறாங்க இந்த இருதய மலரில் தான் இப்போ நம்மலாம் இருக்கிறோம் ஆனா அது யாருக்கு தெரியும் அது மெய்குருபுரானு வந்து உனக்கு அறிவித்தால் மட்டும்தான் தான் தெரியும் அதுதான் அந்த மலர் மேலே நீ ஏறணும்னு சொல்றாங்க மலர் மிசை ஏறினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்ப மலர் அப்படின்னாலே மனம் அதை திருமூல சொல்ற மலரில் மனம் இருப்பது போல உன்னுள் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க மலரில் மனம் எப்படி இருக்குது மனமா வாசனையா இருக்குது அதே போல உன்னிடத்துல இருதய மலர் எப்ப மன வீசும் அது எங்க இருக்குது அப்படின்னு நாம் அதை தெரிஞ்சு அதுக்கு நாம் பயணப்பட்டு அந்த தேகத்தை போட்டோம்னா அது எப்பேற்பட்ட தேகம் அப்படின்னாக்கா அது பாட்டாயக்கு கற்பூர வாடை வீசித்தான் அந்த திருமணியிலேருந்து தெய்வத்துக்கு ஷண்பகுப்பு மனம் வீசிச்சு இப்படி ஒவ்வொரு மெய்ஞானிகளும் அவங்களுடைய தவத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மனங்கள் வந்தது அது எதாம் அந்த காரண தேகத்தை கை போட்டால் இந்த தேகம் மணக்க ஆரம்பித்தது பூவோடு சேர்ந்த நார் எப்படி மணக்குதோ அதே போல இந்த தேகமும் மனமுடையதாக மெய்ஞானிகள் மாற்றி கொண்டார்கள் அந்த மனம் கடைசியிலே நம்ம தான் வரல இல்ல இப்ப என்னதான் பண்ணாலும் நமக்கு அந்த மனம் வருதா வரல ஆனா வராம விட்டோம்மா தெய்வம் விட்டாங்களா டெத்து நேரத்துல அந்த மன வீச அவங்க வச்சிடறாங்க அப்ப எவ்வளவு தவத்தை போட்டு என்ன அதை நம்மள ஆக்கியிருந்தா ஒரு பிரேதத்துல இருந்து மனம் வரும் நல்லா யோசனை இந்த உலகத்தையே இன்னைக்கு தொள்ளாயிரம் கோடி மக்கள் இருக்காங்க அவ்வளவு பேரும் கூட்டி திரட்டி கேட்டு பாருங்க யாருன்னா இந்த மாதிரி பாடியில் டெத்தில் மனம் வீசிச்சா அப்படியா அதெல்லாம் நம்பறக்கு பேர் எதுவுமே இல்லையே அப்படின்னு தானே சொல்லுவாங்க ஆனா இன்னைக்கு எவ்வளவு தினந்தோறும் ஒவ்வொரு பிம்பத்தையும் அடக்கத்தையும் பாக்குற அதுக்கு தக்கனவாறு அந்த மனங்கள் வீசி இருக்கிறது அதுதான் மலர்மிசையே நான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வார் அப்போ மறைமொழி அதாவது அந்த மறைமொழி மாந்தரின் வாக்கை கேட்டால்தான் நம்ம அந்த பேரூலி பிரணவ நாட்டுக்குள்ள நாம் போக முடியும் அதுதான் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நீடு வாழ்வான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்போ அந்த தாமரை நமக்கு மொட்டா இருந்துச்சு அந்த வசனங்களை கேட்க கேட்க என்னவா மாறுது அது மலர்ந்து மனமுடையதாக அந்த நீதி சொல் மனம் வீசுது இப்போ நான் பேசுகிறதெல்லாம் நீங்கள் கேட்டது கொண்டதோ ஏற்கனவே முன் காலத்தில் யாருன்னா சொல்லியிருப்பாங்களா அப்படி நம்ம முன்னோர்கள் யாருன்னா சொன்னாங்களான்னா கிடையாது இதெல்லாம் அவங்களுடைய தேவ திருவசனங்களை நாம் அதை கேட்டு படித்து அவ்வளோத்தையும் நாம் இன்னைக்கு அதை நம்ம பழகின்னு வரோம் அப்படின்னும்போது அப்போது இந்த தேகாதி அந்தமாகிய உடல் இது தேகாதி அந்தமாகிய உடல் இதுக்குள்ளே என்ன இருக்குது பொருளாகிய வாக்கு நினைவாகிய பிரம்ம பிரணவமாகிய ஆவி அப்போ இந்த பொருளாகிய வாக்கு மெய்ப்பொருள் தான் அப்படின்றதுக்கு அடையாளமாக அவங்களுடைய பத்து அடையாளம் இந்த டெத்தில் எடுத்து வச்சு நமக்கு நிரூபிக்கிறாங்க இதை நீ வந்து நான் நீ வந்து வந்து பார்த்துக்க வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் உனக்கு பிடிப்பட்டா வா இல்லைன்னா பரவாயில்ல நீ ஏற்கனவே வேலையை நீ பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க என் கையை முறித்து கொண்டு போனால் நாம் என்ன பண்ணுவோம் நாமே பிடித்து தள்ளி விடுவோம்ன்றாங்க அதுபோல் நம்ம ஒவ்வொன்றும் அந்த நீதி சொல் எப்படியாக அது மன வீசுதுன்றதை தான் இப்போ நம்ம பார்க்கறோம் நம்மளுடைய நம்மளுடையதெல்லாம் என்னவா இருக்குது பொய்பொருளாக அழிந்து போகக்கூடியதாக இருக்குது அவங்களுடைய வாக்கு எல்லாம் என்னவா இருக்குது அது மெய்ப்பொருளாக நித்தியத்தை தரக்கூடியதாக இருக்குது கண்டு கண்டு நீண்ட யாவுமே பழன காவியேறிய அண்டர்கோனிடம் காணுவாய் முப்பாளையே அப்போ அந்த கண்டு கண்டு நீ விண்டையாகுமே காணுவாய் முப்பாழன இந்த ஆணவம் கண்மும் மூணும் நம்ம இந்த கோயிலில் போய் என்னதான் கும்பிட்டாலும் அது பாழாகுமா அப்படின்னு ஆகாது ஆனால் இங்கே அந்த மூனையை பாழாக்கி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க முப்பாலாக மாற்றுகிறார்கள் அறிந்தவர்களுக்கு அறியாதவர்களுக்கு தலமாக இருக்கிறது அதை அறிந்தவர்களுக்கு அது முப்பாலாக இருக்கிறது அந்தாண்ட ஒரு உலகம் இருக்குது அந்த உலகத்துக்குள்ளே நாம் போகணும் அது போகிறதுக்கு ஒரு ஆள் தேவை அதுக்கு தான் அந்த இறைவனே ஒரு தாங்கி குருவாக வராங்க அப்படி வந்தவர்கள் தான் உன் பாவங்களெல்லாம் போக்கி அந்த நித்தியத்தில் அந்த இக்கடத்தை இன்னைக்கு அக்கடத்துள்ளாக்கி இப்படிக்கு மோட்ச மருள்வாயின்னு சொல்றாங்க அப்படியான அவங்கதான் செய்து வைக்க முடியும் மற்ற யாரும் செய்ய வைக்க முடியாது அப்ப கட்டவர் தங்கும் பூங்கரை பூம் பூம்பட்டணம் குற்றமேது குறிஞ்சி நன்னீளோ குணங்குடி கொண்டங்கறவே அப்போ அந்த குணங்குடி கொண்டு அங்கே ஏறணும்ன்றாங்க அப்போ அந்த குணமெல்லாம் எப்படி நமக்கு எல்லாம் ஒவ்வொரு குணங்களாக மாறுது எல்லாருக்கும் குணங்கள் இருக்குது தானே அப்போ அந்த குணத்தையெல்லாம் எப்படி நமக்கு மாறும் அப்படின்னாக்கா அந்த தேவ திருவசனங்களை சதாகாலம் கேட்டு அதை சேர்த்து செவியில் வாங்கி சிந்தித்தம்னு சொன்னோம்னா நம்ம இப்ப நம்மளுடைய நினைவுலாம் எப்படி இருக்குன்னா பாறையா இருக்குது இந்த பாறையை எப்படி தெய்வம் இழக்கிறாங்கன்னா கல்லை இலைக்கு பிசைவது போலே கல் நெஞ்சே குழைந்தே அப்படி கல்லா பாறையா இருக்கிற அந்த உள்ளத்தெல்லாம் அவங்க இலக வைத்து அதுக்கப்புறம் தான் இந்த தேவ வசனங்கள்லாம் உள்ள போது அப்போ உரகிலம்பும் உள்ளா மோந்தித்திக உறகி லம்பாவும் உள்ளா மோந்தித்திகிர்கிழ்ந்து தெறி பட்டியிட அரை திறந்து அரை வங்கி இளங்கிட துறவு கண்டு தொழுதோ இந்த உரை கிளம்பின உள்ளமும் தித்திக்க அப்படின்னு இந்த பாடலில் கொடுக்குறாங்க அதனால் என்னுடைய முத்து பேருரை மீண்டும் தொடரும் அனைவருக்கும் நமஸ்காரம்